தமிழகத்தில் பிஎம் ஸ்ரீ பள்ளி எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதுறார். மாநில அரசு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. பிஎம் ஸ்ரீ பள்ளி பதினான்காயிரம் பள்ளிகள் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டு வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கொடுங்க. இன்னைக்கு சொல்றாங்க எங்களுக்கு பிஎம் ஸ்ரீ வேண்டாம். போன்ற போன ஆண்டு அவங்க கடிதம் எழுதுறாங்களா இல்லையா?
சம்பந்தமே இல்லாம இல்ல நீங்க ஏற்கனவே ஒத்துக்கிட்டீங்க, ஒத்துக்கிட்டு பணத்தை இப்ப நீங்க ஏமாத்த பாக்குறீங்க, பொய் சொல்றீங்க. எப்படி நீங்க உங்கள் ஒவ்வொருத்தரும் இங்க பத்திரிகை நண்பர் உங்கள்கிட்ட நானும் கேட்கிறேன், நீங்க போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் உங்க உடம்ப நீங்க வந்து பரிசோதனை பண்றீங்க. அந்த டாக்டர் என்ன பண்றாரு, இந்தாப்பா இந்த ஆபரேஷன் உடனே பண்ணுப்பாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இருந்தாலும் எங்களோட செகண்ட் ஒப்பீனியன் எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் கேட்டுன்னு வருவீங்களா? இதை தானே நாங்களும் செஞ்சு என்ன பண்ணோம், எங்களிடம் நீங்க சொல்லும் பொழுது இந்த பணத்தை தரோம், பிஎம்சியை ஒத்துக்கோ சார், பிஎம்சியை ஒத்துக்க முடியாது சார், நான் வேணா ஒரு கமிட்டி போட்டு எங்க கமிட்டி என்ன சொல்லுதுன்னு பாக்குறோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடைமுறைன்னு ஒன்று இருக்கு. ஏற்கனவே மாநிலத்தில் கல்விக்கான நடைமுறைன்னு ஒன்று இருக்குது. அந்த நடைமுறைக்கு இது ஏற்றதான் நாங்க பார்க்கணும். ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி சார் தயவு செய்து ஒத்துக்கவே ஒத்துக்காதுங்க. பிஎம்சிங்கிற பேர்ல மும்மொழி கொள்கையை உள்ள கொண்டு வர பாக்குறாங்க. பிஎம்சிங்கிற பேர்ல வந்து பல்வேறு என்இபியை உள்ள அப்படியே உள்ள கொண்டு வேணாம் சார், இல்லைங்க இது எங்க உகந்ததாக இல்லைங்க, நீங்க எப்போதும் கொடுக்க எங்க பணத்தை கொடுங்கன்னு சொன்னா நீங்க ஏற்கனவே லெட்டர் எழுதி கொடுத்துறீங்க, ஒத்துக்கிட்டீங்க, ஐயோ ஐயோ அப்படிங்கிறீங்க. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பிள்ளைங்களோட எதிர்காலத்தில் நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க. அது சார்ந்து நீங்க இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு கருத்து, நான் சரி அந்த முறை நாங்க போய் பார்க்கிறேன், ஒவ்வொரு முறையும் டெல்லி போறீங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் போறீங்களே தவிர, இல்ல உங்களுக்காக பிரச்சனைக்காக தான் போறீங்களே தவிர, இது வரைக்கும் இந்த முறை நான் போனேன், இந்த முறை நான் பேசிட்டு வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரெண்டு கோடி தரேன்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் உங்க வாயிலிருந்து வந்திருக்கா? நாங்க இன்னைக்கு துறையோட அமைச்சராக இன்னைக்கு நாங்க ரெண்டு முறை நேரடியாக மாண்புமிகு அமைச்சர்களுடைய இல்ல இல்லத்துக்கு போயிருக்கிறோம். நாடாளுமன்றத்துக்கு ஒவ்வொரு எம்பியும் அழைச்சிட்டு போய் நாங்க கேட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் அவங்க சொல்றது என்ன, பிஎம்சியில கையெழுத்து, பிஎம்சியும் இது ஒன்னா, எஸ்எஸ்சிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நமக்கு வழங்க வேண்டிய நிதியை பிஏபி அப்ரூவ் ஆனது பணத்திலிருந்து அறுபது சதவீதம் வழங்க வேண்டியது இது நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. சம்பந்தமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இந்த பிஎம்சின்னு ஒண்ணு வருது, அதையும் நீங்க சேர்த்துக்கோங்களேன், அதையும் நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா நாங்க பணம் தரோம். அது என்ன இருக்கு மெயினா, என்இபி சார்ந்த எல்லா சரத்தையும் உள்ள கொண்டு வரீங்க. நாங்க கேட்கவே கூடாது, கேட்டாலே உடனே இப்படி பொய் சொல்றீங்களா? பொய் சொல் ஃபர்ஸ்ட் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஃபர்ஸ்ட் பொய் சொல்ல முடியுமா? நான் வந்து பல மாணவ செல்வங்களுக்கு ரோல் மாடலா இருக்கும். நான் நான் பொய் சொல்ல அமைச்சரே பொய் சொல்றாருன்னா அந்த அசிங்கம் வராது எங்களுக்கு. மாணவ செல்வங்களோட எதிர்காலம் தான் முக்கியம். தயவுசெய்து இதில் அரசியல் யாரும் பண்ணக்கூடாது என்பதை வலியுறுத்திக்கிட்டே.